அமாவாசை இன்னைக்கு மட்டும்தான் கட்டணுமா?
அமாவாசை கட்டலாம், சனிக்கிழமை வந்து கட்டிட்டு போகலாம்.
மற்ற சித்தரையா வந்து இங்கே எவ்வளவு அற்புதங்கள் பண்ணாங்க, என்னென்ன செஞ்சாங்க?
அவர் அற்புதங்கள் வந்து நிறையா பண்ணியிருக்கார். அவர் வந்து மல்லியல் தருவார், சர்க்கரை ஆக்கிடுவார், இலையை பறிச்சு கொடுப்பார், பணமாக ஆக்கிடுவார்.
ஆ ஆ ஆக்கிடுவார்.
பல பேருக்கு பல விதமான காரியங்கள்லாம் நிறைய பேர் செஞ்சு கொடுத்துருக்கார் அந்த காலத்தில்.
ஆ ஆ
ரொம்ப காலமாக இருக்கார் ஆஞ்சநேயர் வந்து.
ஆ
ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள 1000 மரத்துக்கு அடியில் ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஓ, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள.
1000 ஆண்டுகளாக முன்னாடி ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஆ
ரொம்ப கொடை போல அமைந்திருக்கும் இந்த ஆலயம். திவ்ய கஷேத்திரத்திலே மகான் சத்குரு காரிசித்தர் சுவாமிகள் நெடுநாயகமாக இங்கெல்லாம் அருள் பாலித்து சித்துக்கள் நிறையா செஞ்சு வந்தார்.
பல பக்தர்களை வந்து காப்பாற்றியிருக்காரு. பல சித்து வேலைகள் மூலமாக அந்த ஊருக்கே ஏகப்பட்ட நல்லதை செஞ்சிருக்காரு. ரம்மியமான அந்த இடத்துல இப்படி ஒரு ஆலமரம் வந்து குடை போன்ற ஒரு அமைப்பில் ஆஞ்சநேய பெருமானுக்கு நிழலாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆடு கூட வந்து எங்களுடைய பேட்டியை வந்து கேட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
சர்வதுக்காராஜ நமஹ ஓம் சர்வலோகஜரணீ நமஹ ஓம் மனோஜபாஜ நமஹ ஓம் பாரிஜாதிரே மூலத்தாஜ நமஹ ஓம் சர்வ மந்திரேஷ்வபதே நமஹ ஓம் ஏவாஸ்மை பவான் பிரயத்தந்தே ஏனம் மனஸ்ய வந்தே ராஜ்யாஜ தேவகோராஹ பவதி ஆஞ்சநேயாய வித்மஹே.
பழம்பெரும் நாடான நம்முடைய பாரத நாடு மிக பெருமை வாய்ந்த ஒரு நாடு. இந்த நாட்டின் பெருமைகள் தனிப்பட்ட, வேறு எங்கேனும் காணாத வியப்புடையது. இங்குதான் மன்னர்களும் மாவீரர்களும் இருந்தார்கள். ஆனால் அவர்களோடு அவர்களுடைய அரண்மனைகளும் கோட்டைகளும் அரண்களும் போர்க்களங்களும் அடியோடு மறைந்துவிட்டன. எனினும் அவர்கள் கட்டிய ஆலயங்கள் மட்டும் இன்றும் அழியவில்லை. ஆண்டவனது திருவுருவங்களும் அவற்றை பாடிய அன்பர்களின் திருப்பாடல்களும் அந்த ஆலயங்களைச் சேர்ந்த அறச்சாலைகளாகும். தவச்சாலைகளும் அறநெறி தூபிகளும் இன்றும் நம் நாகரிகத்தின் ஆணிவேர்களாக திகழ்கின்றன. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவதென்ன பேச்சு, இச்சமய வாழ்வினை கென்ன இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு என்னும் மகாஞான Sithargal இந்த நாட்டில் எப்போதும் எங்கோ அங்குமிங்குமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். அத்தகைய உத்தமையான Sithargal அந்த பரம்பரையிலே வந்தவர்தான் காரைக்கோட்டை சுவாமிகள் என்று அழைக்கப்படும் நம் காரை சித்தர். உலக மக்களோடு ஒன்றாய் பழகினாலும் அவர் உலக வாழ்க்கையில் ஒட்டாத பற்றற்ற ஒரு ஞான செல்வராகவே வாழ்ந்தார். அவருடைய உண்மை நிலையை உணர்ந்த அவருடைய குடும்பத்தார்கள் அனைவரும் அவரை ஒரு தெய்வமாகவே எண்ணி வழிபாடும் செய்து வந்தார்கள். அவருடைய வாழ்க்கையை வேதாந்த தத்துவத்தின் பெருமையை எடுத்துக்காட்டும் இலக்கியமாக விளங்கியது. அவரை பார்த்தோர் யாரும் சாதாரணமாக அவருடைய மேன்மையை உணரமாட்டார்கள். மிகவும் எளிய சுபாவம், இனிய பேச்சு, புன்முறுவல் தவழும் முகம். ஆனால் அவருடைய பெரிய வட்ட விழிகள் உள்ளத்தின் பேரொளியை எடுத்து காட்டுவது போல் சுடர்விட்டு பிரகாசிக்கும். மறுசமயம் எதிர்நோக்க இயலாதபடி உற்று விழிக்கும். மறுகணம் அலை ஓந்த ஆழ்கடலை போல் அமைதியாக காட்சியளிக்கும். ஆனால் எப்போதும் அந்த விழிகளில் தேங்கியுள்ள கருணை பிரவாகத்தை வர்ணிக்கவே முடியாது. கடவுளே மனித உருவில் வந்தது போல் நம்மோடு அளவற்ற கருணை நிறைத்தால் யாவருக்கும் அன்பு காட்டி அருள் புரியும் ஆண்டவராகவே விளங்கினார். காரை சித்தர் அவர்கள் 1918 பிறந்து 1964ஆம் ஆண்டு சிவசமாதி அடைந்தார். ஒரு துறவி யோக செயல்களிலும் ரசவாத கலவைகளிலும் ஈடுபட்டவர். காரை சித்தர் 1918ஆம் ஆண்டு கிருஷ்ணமாச்சாரியார் ருக்குமணி அம்மாள் இவர்களுக்கு இரண்டாவது மகனாக திருவனந்தபுரத்தில் பிறந்தார். இவரது பெற்றோர்கள் வலங்கைமான் அருகே உள்ள நாகரசம்பேட்டை என்னும் சிற்றூரை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். இவர்களுடைய இயற்பெயர் சக்கரவர்த்தி ராகவா ஐயங்கார். காரை சித்தர் 12 வயதில் வீட்டை விட்டு வெளியேறினார். சுமார் 3 ஆண்டு காலங்கள் நாடோடியாகவே அலைந்து திரிந்து வாழ்ந்து வந்தார். பிறகு வீடு திரும்பி வந்து சுலோக்சனா என்னும் பெண்ணை மணந்து ரேணுகா என்ற மகளும் ரவிக்குமார் என்ற மகனுக்கும் தந்தையானார். புனே சென்று அரசாங்க ஆயுதச்சாலையில் சிறிது காலம் பணியும் புரி. காரை சித்தர் வேலையையும் குடும்பத்தையும் விட்டுவிட்டு மீண்டும் நாடோடியானார். மலேசியா, இலங்கை ஆகிய நாடுகளில் சுற்றி அலைந்தார். பிறகு இந்தியாவுக்கு திரும்பினார். மகாத்மா காந்தியுடன் வர்தா ஆசிரமத்தில் சில மாதங்கள் இவரும் தங்கியிருந்தார். இமயமலை சென்றபோது ரிஷிகேசத்தில் தன் குருவையும் சந்தித்தார். தன் குருவை சந்தித்து அவரால் துறவு அளிக்கப்பட்டு சித்தரும் ஆனார் என்று இன்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டாம் கோயில் விழாவுக்கு வந்த மக்கள் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு வந்தபோது அதை கடக்க முடியாமல் தவித்து நின்றார்கள். காரை சித்தர் அதை பார்த்து மூங்கில்களால் ஒரு பாலம் அமைத்து அவர்களை மறுகரைக்கும் சேர்த்தார். நோயாளிகளுக்கு சந்தனம் அளித்து நோய்களையும் தீர்த்தார். திருமுல்லை வாயிலில் ஒரு கோயிலில் இறை பூசைக்கு போதிய பூக்கள் இல்லை என்று சொல்லப்பட்ட போது ஒரு செடியை பூக்கவும் செய்தார். காரை சித்தர் கூடுவிட்டு கூடு பாய்தல், ககனவெளியே நடமாடுதல் ஆகிய சித்து வேலைகளை கைத்தேர்ந்து செய்து வந்தார்.
காரை சித்தர் தன் கரங்களால் தொட்ட அனைத்தையும் பொன்னாக்கும் ரசவாத கலை அறிந்தவர். தஞ்சையில் ஆண்டாம் கோயில் என்னும் சிற்றூரில் குடமுருட்டி ஆற்றங்கரையோரம் அருகே உள்ள ஆலமரத்தடியில் ஆஞ்சநேயர் சிலையை நிறுவி வழிபாடும் செய்து வந்தார். அந்த இடம் இன்றும் சாந்தவெளி என்று மக்களால் அழைக்கப்படும். அதன் அருகே ஒரு மடப்பள்ளியையும் கட்டி அனைவருக்கும் உணவும் அளித்தார். கனக வைப்பு என்னும் நூலை காரை சித்தர் இயற்றி காரை சித்தர் ஆகஸ்ட் 24ஆம் தேதியன்று 1964ஆம் ஆண்டு சமாதியானார். காரை சித்தரின் நினைவாலயம் சாந்தவெளியில் ஜெயவீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேற்கே கட்டப்பட்டது. கருவறை பீடத்தின் மீது சித்தர் திருவுருவச் சிலையை பிரதிஷ்டையும் செய்தார்கள்.
ஓம் நமகரம பார்வதீபதஜே கிரட மகாதேவா தென்னார்துவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் ரேவா போற்றி. அன்பார்ந்த பக்தகோடி என்பர்களே, கும்பகோணம் அருகில் வலங்கைமான் டு குடவாசல் அருகில் ஆண்டாங்கோவில் பக்கத்தில் சாந்தவெளி என்றும் சொல்லக்கூடிய திவ்ய கஷேத்திரத்தில் ஆலமரம் கொடை போல் அமைந்துள்ள ஆலமரத்தில் சாந்தவெளியில் ஸ்ரீ ஜெய்வீர ஆஞ்சநேய சுவாமி அருள்பாலித்து வருவார். இங்கு வேண்டுவோருக்கு வேண்டியெல்லாம் வாரி அருள் புரிந்துள்ளார். இந்த திவ்ய கஷேத்திரத்திலே மகான் சத்குரு காரிசித்தர் சுவாமிகள் நெடுநாயகமாக இங்கெல்லாம் அருள் பாலித்து சித்துக்கள் நிறையா செஞ்சு வந்தார். மல்லையர் திருவாசு பணமாக்கிடுவார், இலையை பறிச்சு வைப்பார், மண்ணாக்கிடுவார். இந்த சித்துக்கள்லாம் நிறையா செஞ்சு அவர் கனகவைப்பு என்ற புஸ்தகத்தில் 390 பாடல் எழுதியுள்ளார் சித்தர். அவருடைய சமாதி பின்னாடி ஆஞ்சநேயருக்கு அருகில் பின்னாடி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு பிரதி சனிக்கிழமை தோறும் குழந்தை பாக்கியம் மற்றும் கல்யாணம் தடைகள் மற்றும் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் வந்து அமாவாசை அன்று சீட்டு எழுதி அர்ச்சனை செய்து கொண்டால் மக்களுக்கு அனைத்து காரியங்களும் நிறைவேறும் என்பது இந்த ஆலயத்தில் உண்மையான வாக்கு.
ஐயா, இப்போ வந்து எனக்கு காரை சித்தர்னு சொன்னீங்கல்ல, அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், கொஞ்சம் சொல்கிறேன். அவர் வந்து கேரளா பக்கத்தில் திருவனந்தபுரம் என்ற ஊரில் பிறந்தவர். அவர் இங்கேருந்து சாந்தவையிலேருந்து பந்தி நாகரசம்பட்டி என்ற பொண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவர் வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை ஒரு பையனும் ஒரு பொண்ணு, ரவிக்குமாரும் பொண்ணும் பையனும் இருந்திருக்கார். காலமாயிட்டார். அவர் வந்து சித்துக்கள் நிறையா செஞ்சிருந்தார்.
எந்த வருடம் ஐயா அவர் வாழ்ந்தது?
1955-60 அந்த வருஷத்துல இங்கிருந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்.
60 அந்த
வந்து பல பேருக்கு பல விதமான அனுக்கிரகத்தை செஞ்சு கொடுக்க அந்த சித்தர் வந்து அவரை காலமாயிட்டார். 55 60 காலமாயிட்டார். அப்படி அஸ்தியை கொண்டு வச்சு பண்ணி சமாதி பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு ஜென்ம வந்து ஆடிப்பூரம், ஆடிப்பூரத்து சிறப்பாக அபிஷேகம் பண்ணி பண்ணுறது.
ஆடிப்பூர்.
அதே போல் ஆஞ்சநேயருக்கு மார்கழி மாதம் அன்பு ஜெயந்திக்கு சிறப்பாக இங்கே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே வந்து பிரதி சனிக்கிழமை தோறும் மக்களுக்கு வந்து நிறையா வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் செஞ்சு அருள் பார்த்து கொண்டு இருக்கிறார் ஆஞ்சநேயர் வந்து.
சரிங்க.
வேற என்னென்ன அற்புதங்கள் எதுவும் நடந்திருக்கு ஐயா? ஏதாவது நல்லா
அவர் சித்தருக்கு நிறைய அற்புதம் நிறையா பண்ணியிருக்கார்.
பண்ணியிருக்காரு.
மேண்டேஜ் இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த காலத்து நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் அற்புதம் நிறையா பண்ணி கொடுத்து.
பல பேர் பல பக்தர்களை வந்து காப்பாற்றியிருக்காரு. பல சித்து வேலைகள் மூலமாக அந்த ஊருக்கே ஏகப்பட்ட நல்லதை செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய ஒரு சீவ சமாதி முன்னாடி தான் இப்போ நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆலமரத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது இந்த இடத்துல வந்து ஒரு அற்புதமான ஒரு ரம்மியமான இந்த இடத்துல இப்படி ஒரு ஆலமரம் வந்து குடை போன்ற ஒரு அமைப்பில் ஆஞ்சநேய பெருமானுக்கு நிழலாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த ஆடு கூட வந்து எங்களுடைய பேட்டியை வந்து கேட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்போ வந்து அந்த ஐயர் அவர்களை வந்து நேர்காணல் பண்ணும்போது இந்த ஆலமரத்தோட வரலாறும் இந்த ஆலயத்தோட வரலாறும் இந்த ஊரோட வரலாறையும் இப்போ அவரை நம்ம சொல்ல சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆலயத்தை பற்றினோட ஒரு சிறு வரலாறுன்னு வந்து நம்ம பார்த்தோம். இந்த ஆலயத்தில் வந்து அனுதினமும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க ஐயா அவர்கள், ஐயாவோட பேர்
சண்முக சுந்தர சிவாச்சாரியார்.
சண்முக சுந்தர சிவாச்சாரியார் அவர்களை வந்து ஒரு சிறிய நேர்காணல் பண்ண போகிறோம். இந்த ஆலயத்தோட வரலாறை பற்றியும் இந்த ஆலமரத்தோட வரலாறை பற்றியும் காரை சித்தர் ஐயாவோட வரலாறை பற்றியும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, எவ்வளோ காலம் ஐயா இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பரம்பரையாக தாத்தா காலத்துலேருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தாத்தா நடராஜ குருக்கள் பூஜை பண்ணி, அப்புறம் எங்கள் அகமணி சிவாச்சாரியார் பூஜை பண்ணி, அப்புறம் நம்ம மூணாவது தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. ஆ,
இந்த ஆலமரத்து ரொம்ப இந்த காலத்தில் வந்து வெறும் சட்டை தான், வெறும் காடு தான் இந்த கோயில் வந்து.
காடு தான். ஆ
யாரும் ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணே தெரியாது. ரொம்ப காலமாக இருக்கார் ஆஞ்சநேயர் வந்து.
ம் ஆ
ஆலமரத்துக்கு அடியில் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆலமரத்துக்கு அடியில் ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஓ, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது.
1000 ஆண்டுகளாக முன்னாடி ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஆ,
ரொம்ப கொடை போல் அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தில்.
ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி.
குடமுருட்டி வடகரை குடமுருட்டி ஆற்றங்கரையும் கிழக்கே வந்து இந்த பக்கத்தில் வந்து வாய்க்கா வடிகால் இருக்கு.
ம்
ரெண்டு மத்தியத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார்.
ஆ அதான். ம் ம்
இந்த ஆலயத்தில் வந்து சனிக்கிழமை மற்ற விசேஷ அமாவாசை தினத்தன்று இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னா மட்டை தேங்காய் வந்து கட்டி அர்ச்சனை பண்ணிட்டு போனால் அந்த குழந்தை பாக்கியமும், மற்ற வீட்டில் உள்ள பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள், மன பிரச்சனைகள், மன உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வேண்டிக்கிட்டு போனால் சகல விதமான காரியங்களும் ஆஞ்சநேயர் நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறார்.
ம் ஆ ஆ ஆ ஒன்று கிடைக்கும். ஆ ஆ ஆ நடக்குது. ஆ ஓ
அதே போல் சித்தர் ஒருத்தர், காரை சித்தர்கள் வந்து அமைந்திருந்து பின்னாடி அருள்பாலித்துட்டு.
ஆ இந்த காரை சித்தர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்?
அவர் வந்து திருவனந்தபுரம் சொந்த ஊர், கேரளா பக்கம் திருவனந்தபுரத்தில் பிறந்தவர்.
கேரளா மாநிலம், சொந்த ஊர்.
அவர் வந்து பந்தி நாகரசமேட்டையில் ஒரு பெண் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவருக்கு ரவிக்குமார் ஒரு பையனும் ஒரு பொண்ணு இருக்காங்க.
சரி. ஆ ஓ,
பையன் இப்போ ரவிக்குமார் மெட்ராஸில் இருக்கார்.
சென்னையில்.
அவர் வந்து பூரம் ஆடிப்பூரம் ஜென்ம நட்சத்திரம் சித்தருக்கு.
ஓ
அதில் விசேஷமாக பூஜையெல்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ணி திருமணம் பண்ணுற இந்த ஆலயத்தில்.
ஆ
ஆமாம், யார் சனிக்கிழமை வந்தாவே பிரார்த்தனை பண்ணாவே இந்த கோயிலில் சகல விதமான காரியங்களும் நிவர்த்தி ஆகும்.
பிரார்த்தனை பண்ணாவே. ஆ ஆ ஆ
இந்த பிரார்த்தனை பண்ணி ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போனாவே இந்த இடத்துல ஒரு சகல சனிக்கிழமை சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு போனால் மன அமைதியும் சகல விதமான காரியங்களும்.
ஓ ம் ம் ஆ இப்போ அமாவாசை இன்னைக்கு மட்டும்தான் கட்டணுமா?
அம்மா சனி கட்டல, சனிக்கிழமை வந்து கட்டிட்டு போகலாம்.
மற்ற நேரத்துலையும் கட்டலாம்.
சனிக்கிழமை கட்டிட்டு போகலாம்.
ஆ ஆ சரிங்கய்யா. இப்போ இது வந்து விசேஷ தினம் வந்து மாதத்தில் அன்ம ஜெயந்தி.
மார்கழி மாதம் அன்ம ஜெயந்தி விசேஷமான சிறப்பு அபிஷேகம் நடைபெறும்.
ஆ ரொம்ப விசேஷமாக இருக்குமா?
விசேஷமாக இருக்கும் சிறப்பாக. அந்த கோயில் திருவிழாவே அந்த அன்ம ஜெயந்தி விசேஷமான திருவிழா.
சித்தரையா வந்து இங்கே எவ்வளவு அற்புதங்கள் பண்ணாங்க, என்னென்ன செஞ்சாங்க?
அவர் வந்து நிறைய அற்புதங்கள் வந்து நிறையா பண்ணியிருக்கார். அவர் வந்து மண்ணில் தருவார், சர்க்கரை ஆக்கிடுவார், இலையை பறிச்சு கொடுப்பார், பணமாக ஆக்கிடுவார்.
ஆ ஆ ஆக்கிடுவார்.
பல பேருக்கு பல விதமான காரியங்கள்லாம் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த காலத்தில் 1955 60லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ஆ ஆ அவரால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர். ஆ பல பேருக்கு பல நன்மைகள் செஞ்சுருக்காரு.
நிறைய பல பல நன்மைகள் செஞ்சு கொடுத்துருக்கார் சித்தர் வந்து.
இப்போ இவருடைய சிவ சமாதி
அவர் வந்து அஸ்தியை கொண்டு வச்சு சமாதியாக இருக்குது.
சமாதியாக இருக்குது.
ஆமாம், சனிக்கிழமை வந்து எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. அந்த சொன்ன பிரார்த்தனை பண்ணிட்டு, ஆமாம், வலங்கைமான்லேருந்து கொடாட்ரப்ப ரூட்டில் ஆண்டாங்கோயில் பஸ் ஸ்டாப் இறங்கினா பக்கத்தில் ஆஞ்சநேயர் கேட்டால் எல்லாருமே சொல்லிடுவாங்க.
பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. அன் கோயில். ஆ ஆ
ஆனால் சாந்தவெளி ஆஞ்சநேயர் கோயில்.
ஆ ஓகே. ஆ ஓ ஆ
ஆமாம், கும்பகோணத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் இந்த கோயில் வந்துருக்கு.
ம் ம்.
ஓம் தரானந்தரம் விரம் ஜானகி ஜெகநாதராம் கபேற்றவற்ற கந்தாரவந்தேரங்காவஜங்கராம் மனோஜபம் மார்தல்ல வேகம் துதேந்திர மத்தியபதாமதிட்டம் வாதாத்புதம் மானதமிக்யாம் ஸ்ரீராமதுதம் திரடானமாமே.
ஓம் தேவதேவாய நம ஓம் மகாதேவாய நம ஓம் ஓம் ஆஞ்சநேயாய நம ஓம் மகாவீராய நம ஓம் ஹனுமதே நம ஓம் மாருதாத்மஜாய நம ஓம் ஓம் தத்வஜான பிரதாதகாய நம ஓம் ரோக வனிகாட்சேத்ரே நம ஓம் ஓம் சர்வமாயாபந்தனாய நம ஓம் ஓம் சர்வபன்னந்தமோத்ரே நம ஓம் ரிட்டோ வித்தம் தாராய நம ஓம் பரவித்யா பரே காராய நம ஓம் பரதுர்ஜமிநாதனாய நம ஓம் ஓம் பரவந்திராத்ரே நம ஓம் பரயந்திர பிரவேதாய நம ஓம் சர்வதுக்காராய நம ஓம் சர்வலோகஜனனே நம ஓம் மனோஜவாய நம ஓம் பாரிஜாதிர மூலத்தாய நம ஓம் சர்வமந்திரேற்றுபதே நம ஓம் ஓம் சர்வதந்திரேற்றுபதே நம ஓம் சர்வயந்திராய நம ஓம் கவேத்ராய நம ஓம் மகாகாஜாய நம ஓம் சர்வரோராய நம ஓம் பிரமே நம ஓம் பல பல ரத்னேகராய நம ஓம் சர்வ வித்யாசம்பத பிரதாதகாய நம ஓம் பீமாய நம ஓம் சூராய நம ஓம் தைத்லாந்தாய நம ஓம் சுராட்டடாய நம ஓம் மகாதேசே நம ஓம் ராமஜுடாமணி பிரதாய நம ஓம் காமரூபிணே நம ஓம் இங்களாட்சாய நம ஓம் வார்தேவைநாகபுஜாய நம ஓம் கபலே கிரமாத்தாண்டமண்டலாய நம ஓம் ஜேந்திராய நம ஓம் ஓம் மகாராவண மர்தனாய நம ஓம் வெடிகாபாடாய நம ஓம் வாகதிசாய நம ஓம் நம ஜாகிரத மண்டிதாய நம ஓம் ததோர்பாகவே நம ஓம் தீனபந்தவே நம ஓம் மகாத்னே நம ஓம் பக்த பக்தலாய நம ஓம் தந்தை நகாத்ரே நம ஓம் துதே நம ஓம் வாக்கனாய நம ஓம் காலனே மே பிரமதனாய நம ஓம் ஹரே மர்கட மர்கடாய நம ஓம் சாந்தாய நம ஓம் சாந்தாய நம ஓம் மிருதநாத்னே நம ஓம் தத கண்ட மதாகிருதே நம ஓம் யோகினே நம ஓம் ராமாகதாலோலாய நம ஓம் சீதாமேட்ட பண்டிதாய நம ஓம் வஜ்ரதண்டாய நம ஓம் தடபாகவே நம ஓம் லோகபோட்சாய நம ஓம் ஸ்ரீ ஜஜவீர மகாவீர ஆஞ்சநேய சுவாமினே நமோ நம ஓம் நானாவிதரித்ராத்ருணேஹ சமர்ப்பதாமே. போர்புவஸ்வா நாளீகரகண்டானே கதலீபலம் தாம்பூலம் நிவேதம் நிவேதாமே நிவேதாதமனயோ சமர்ப்பதாமே.
ஓம் தோபாம் பட்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதே சந்திரமாவாஹவாம் பட்போஹ புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதே ஏவம் வேத ரூபாமாயதனம் வேத ஆயுதனவான் பவதே ராஜாஜ ராஜாஜ பிரஜகதாகனேஹ நபோ வதம் வைஹ ஸ்ரவணாஜ குர்மஹே சமேங்காமாங்காமஹாமாஜமக்னோஹ காமே துரோவைः ஸ்ரவணோ ததாத குபேராஜ வைஸ்ரவணாஜ மகாராஜாஜ நமஹ ஜெயவீர மகாவீராஞ்சநேய ஸ்வப்னே நமோ நமः. ஓம் வேதோத்தர மந்திரபுஷ்பாஞ்சலிம் பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் சோமாவா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா தண்டாஜோ வாசமேடதே தேவதுவா மேதானே வேகம் பிரபந்தே ஹேதாவந்தோ வை தேவானாகம் தவாஹ ஏவாத்மே பவான் பிரயத்பந்தே ஏனம் மனஸ்ய வந்தே ராஜ்யாய தேவதூராஹ பவதி. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனும பிரச்சோதயாத். தேவீர மகாவீர ஆஞ்சநேய சுவாமினே நமः. ஓம் பஞ்சமுக தைல தீபம் தரிசயாமி. நீராஞ்சன தீபம் தரிசயாமி.
நீங்கள் வந்து எல்லா மனிதர்களும் குறையுள்ள ஒரு மனிதர்களாக தான் வாழ்கிறோம்.
சரி,
யாருமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து நான் வாழ்ந்ததாக வந்து சொல்ல முடியாது. அப்படி ஒரு இருக்கிற சூழலில் வந்து இந்த மாதிரி தெய்வங்கள் தான் வந்து உங்களை வந்து காப்பாற்றும். அதனால் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து ஒரு சீட்டில் எழுதி அதை ஐயாவோட பாதத்தில் வச்சு நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை வந்து ஆத்மார்த்தமாக நிறைவேறுங்கிறது வந்து ஒரு அந்த அந்த காலத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கிற ஒரு உண்மை சம்பவம். ஏன்னா பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் வந்து இங்கே அமைஞ்சிருக்கிறது. அதுவும் குடமுருட்டி ஆறு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஐயா அவர்கள் வந்து இந்த ஆலயத்தை பற்றியும் இந்த ஆலமரத்தோட வயசை பற்றியும் காரை சித்தர் அவர்களுடைய பிறப்பை பற்றியும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி எங்களுடைய சேனலுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. எங்களுடைய சேனல் சார்பில் ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது அகரம் மற்றும் சத்யா.
நன்றி நன்றி நன்றி
நன்றி.
நன்றி.